ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, மழைக்கு எதமாக காரசாரமான சூப் வீட்லேயே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நீங்கள் சூப் அங்கே வெளியில் போக தேவையில்லை, வீட்லேயே அந்த சூப் வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இன்றைக்கி நான் மஷ்ரூமும் கேப்சிகமும் எடுத்திருக்கேன் சூப் செய்கிறதுக்கு. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பாத்திரம் வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன பேக்கெட் பட்டர் தான் நான் போட்டிருக்கேன், ஒரு பத்து ரூபா பேக்கெட்டு. பாருங்கள், அது கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். சின்ன ஒரு ரொம்ப சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த பட்டரில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக ஆக தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். கொஞ்சம் சாஃப்டாக வந்துச்சுன்னா போதும். அது வரைக்கும் பாருங்கள், இந்த பட்டரில் நல்லா வறுத்துக்கோங்க. நான் வந்து பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் அதை போட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து வாயில் அகப்படாமல் இருக்கும், அதை சூப் குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா இதையும் வறுத்துக்கோங்க. இந்த பூண்டு நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், கேப்சிகம் வந்து ஒரு சின்ன பீஸ் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நிறையெல்லாம் போடாதுங்க, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ் போட்டால் போதும் கேப்சிகம். பாருங்கள், இப்போ வந்து மஷ்ரூம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. ஆனால் சூப்புக்கு வந்து சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா இந்த சூப் குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் கடைசியாக போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டே போட்டாலும் சரி, பாருங்கள், சூப்புக்கு வந்து கொஞ்சம் உப்பு கம்மியாக பிடிக்கும். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், தண்ணி விடும் மஷ்ரூம்லேருந்து. இப்போ வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான ட ரெண்டு டம்ளர் தண்ணி போடுறேன். இந்த மஷ்ரூம் கொஞ்சம் வேகட்டும். கேப்சிகம் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மஷ்ரூம் வேகிற அளவுக்கு நான் வந்து தண்ணி போட்டுக்கிட்டேன். மஷ்ரூம் வந்து ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும், ரொம்ப நேரம்லாம் பிடிக்காது. பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டால் ரொம்ப திக்காக வந்துடும், நிறைய வந்துடும் சூப். உங்களுக்கு எத்தனை பேர் நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா ஒரு நாலு பேர் அளவுக்கு வரும் இந்த சூப்பு. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வந்து நம்ம கார்ன்ஃப்ளோர் வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி போட்டு கரைச்சிருக்கேன். இப்போ இதில் போட்டோன்னா நல்லா திக்காயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சேன். இந்த மஷ்ரூம் நல்லா வெந்துடுச்சு.
பாருங்கள், இப்போ நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளோர் போட்டுக்கலாம். இது போட்டோன்னே நல்லா திக்காக வரும். இது ரொம்ப திக்காக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூப்புக்கு உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கலந்து விடுங்க, கொஞ்சம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், நான் கார்ன்ஃப்ளோர் கப்பில் கொஞ்சமாக தண்ணி போட்டு போட்டுக்கிறேன். இப்போ வந்து எவ்வளோ திக்காக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நான் வந்து செக் பண்ணிட்டேன், இதே கரெக்டாக இருக்குது. நான் எக்ஸ்ட்ரா உப்பு போடலை. நான் போட்டேன் இல்லையா ஃபஸ்ட்டு, அந்த உப்பு பாருங்கள் இந்த சூப்புக்கு கரெக்டாக இருக்குது, எக்ஸ்ட்ரா இப்போ தேவையில்லை. பாருங்கள், இப்போ வந்து நான் தண்ணி போட்டுக்கிறேன் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு. ஒரு அரை டம் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எனக்கு இது கரெக்டாக இருக்குது இந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் ஆறுச்சுனாலும் கொஞ்சம் திக்காகிடும் அந்த சூப்பு. அதனால் பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப தண்ணி மாதிரி வேணால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இது மாதிரி பாருங்கள், நான் எடுத்த மாதிரி இருந்தால் போதும். இதுதான் கரெக்டாக இருக்கும் நம்ம சூப் குடிக்கிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சமாக கொதிக்குது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆஃப் ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். இது காரமாக தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. நம்ம இன்னும் இதில் வந்து பெப்பர் பவுடர் வேறு போடுறோம். அதனால் வந்து காரம் வந்து உங்கள் குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் வீட்டில் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொத்தமல்லி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி. பாருங்கள், இதையும் போட்டுக்கலாம். கடைசியாக பெப்பர் பவுடர் வந்து நீங்கள் இதிலே மொத்தமாக ஆட் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக மேலே போட்டு கொடுத்தாலும் சரி, சூப் மேலே நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து இதிலே நல்லா மே மிக்ஸ் பண்ணிக்கிறேன் பெப்பர் பவுடர். அது வந்து இறக்கிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி போடுங்க பெப்பர் பவுடரு. அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன் இந்த சூப்புக்கு. இது கொஞ்சம் தூண மாதிரி போட்டுக்கோங்க. அப்படியே போட்டிங்கன்னா பாருங்கள் கட்டியாக நின்றுடும். பாருங்கள், நான் போட்டது கொஞ்சம் கட்டியாக நின்று இருக்குது. அப்புறம் நான் கரண்டியில் வந்து தேய்ச்சி விட்டு கரைச்சிக்குவேன். பாருங்கள், அவ்வளோதான் சூப்பு. இப்போ வந்து கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு நிமிஷத்துலேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. இதே சூப்பை வந்து நீங்கள் மஷ்ரூம் கேப்சிகம் இல்லாமல் உங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கோ அதுவும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சூப் வாங்க கடைக்கே போக தேவையில்ல. அதே டேஸ்ட்டில் வீட்டில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பட்டரெல்லாம் நிறைய போடுறோம், கடையில் எண்ணெய்லாம் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் சூப் செஞ்சு பாருங்கள். நம்ம கொஞ்சமாக தான் செஞ்சோம் பாருங்கள், நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் இதை சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை இதை வந்து நம்ம வந்து எடுத்து போட்டு மேலே டெக்கரேஷனுக்கு உங்கள்கிட்ட பட்டர் இருந்தால் கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்க் க்ரீமு அந்த மாதிரி ஏதாவது கூட நீங்கள் டெக்கரேஷனுக்கு போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் பட்டரும் தான் மேலே வச்சுருக்கேன் டெக்கரேஷனுக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாயங்கால நேரத்தில் இதை வந்து மழை பெய்யும் போது நீங்கள் வந்து வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு சூடாக குடிச்சு பாருங்கள். தொண்டைக்கு அவ்வளோ இதமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த சூப்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.